Homestay என்றால் என்ன? நான் Homestay ஒன்றை எவ்வாறு தொடங்குவது? Homestay பற்றிய வரைவிலக்கணம். பணம் செலுத்தும் விருந்தினர்களுக்கு தங்களுடைய சொந்த வீட்டில் தங்குவதற்கும் சேவைகளை வழங்குவதற்கும் தயாராக இருக்கும் ஒரு குடும்பம் வாழும் வீடு. இங்கு வீட்டில் வாழும் குடும்பம் விருந்தினர்களுடன் சுமூகமாக தொடர்புகளை மேற்கொள்வதுடன் அவர்களை இலங்கை கலாச்சாரத்தில் மூழ்கடித்து இலங்கையின் உண்மையான விருந்தோம்பலை அனுபவிக்கச் செய்வார்கள். ஹோம்ஸ்டேக்கள் நுண் மற்றும் சிறிய வியாபாரங்களாகும். உள்ளூர் குடும்பங்கள் உல்லாச பயணிகளுக்காக உற்சாகமாக ஹோம்ஸ்டேயை நடத்துவதுடன் சேவைகளையும் வழங்குவதனால் அவை நுண் மற்றும் சிறிய வியாபாரமாக கருதப்படுகின்றன. பதிவு செய்யப்பட்ட ஹோம்ஸ்டேக்கள் இலங்கை முழுவதும் காணப்படுகின்றன. அவற்றுள் kandy மற்றும் காலியில் மிகவும் அதிகமான SLTDA உடன் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹோம்ஸ்டேக்கள் காணப்படுகின்றன. ஹோம்ஸ்டேயாக பதிவு செய்வதற்கான தகுதியை நிர்ணயிக்கும் முக்கிய காரணிகள்: வீடு, படுக்கையறை, குளியலறை வசதி, சமையலறை, ஏனைய பொதுவான பகுதிகள். ஹோம்ஸ்டேயாக பதிவு செய்வதற்காக SLTDA-யினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஏனைய தகைமைகள்: அமைவிடம், அடைவு, வீடு தோட்டம், பராமரிப்பு, வாகன தரிப்பிடம், வீடு, படுக்கையறை, குளியலறை வசதி, உணவருந்தும் அறை, சமையலறை மற்றும் ஏனைய பொதுவான பகுதிகள். SLTDA-யின் Homestay வழிகாட்டுதல் மூலம் மேலதிக விவரங்களை பெறவும். இன்றே உங்கள் ஹோம்ஸ்டேயை தொடங்குங்கள். SLTDA-யில் பதிவு செய்யுங்கள்.